வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்திய பங்குச்சந்தை நம்ம தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னுமே அந்த ஆல் டைம் ஹையை வந்து கிராஸ் பண்ணல. செப்டம்பர் மாசத்துல இறங்க ஆரம்பிச்ச மார்க்கெட் இப்பதான் ரெக்கவரி ஆயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஓவராலா மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி இருக்கு சார்?
ஜென்ரலா எப்போ ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் இருக்கோ அப்போ வந்து இந்த அளவு மார்க்கெட் இருக்கதே பெருசு. ஏன்னா இந்திய பங்குச்சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வீழ்ச்சி அப்படிங்கிறது இல்லை. ஸோ அந்த லாஸ்ட் டிசம்பர்ல ஆரம்பிச்சு September, October, November, December, Jan, Feb, March. So இப்போ அந்த டயத்துல ஒரு 5-6 மாசம் இருந்த அளவுக்கு அதுவே ஒரு 10, அதுவுமே ஒரு 10 to 15% correction இருந்துச்சு. அரௌண்ட் 15%ஓட வச்சுங்களேன் அந்த கரெக்ஷன். அதுக்கப்புறம் பிக்கப் ஆனது. பல இஷ்யூஸ் இருந்து கூட, ஈவன் இந்தியாவே பாகிஸ்தானோட போர் தொடுக்கையில கூட அந்த அளவு பெரிய வீழ்ச்சியை காணப்படவில்லை. ஸோ இந்த அளவு இருக்கதே வந்து ஒரு பெரிய விஷயம், ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். இந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டியோட இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் க்ரூட் ஆயிலுக்கு கிட்டத்தட்ட 80%க்கும் மேலே நம்ம வெளியே டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கிற இந்த டென்ஷனாக இருக்கட்டும், இப்போ யூஎஸ் வேற அதில் இன்டர்ஃபியர் பண்ணுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் இந்தியன் எக்கானமியை எந்த அளவுக்கு பாதிக்கும் சார்?
இல்லை, டெஃபினட்டா க்ரூட் ஆயில் ஆல்ரெடி ரைஸ் ஆயிடுச்சு. நம்ம லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்ஃப்ளிக்ட் வந்த உடனேயே வந்து க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் கச்சா எண்ணெய் விலை நல்லாவே ஏறிடுச்சு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு $80 பர் பேரல்ங்கிற லெவலில் இருக்குது. ஸ்டில் இந்தியா வந்து ஒரு $70 to $80 per பேரல்லாம் ஓகே மேனேஜ் பண்ண முடியும். நீ இதுக்கு மேலேயும் போக போக, so every $10 per barrel rise ஆக ஆக இந்தியாவுடைய எக்கானமி வந்து ஒரு $13 to $14 billion hit ஆகும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி நம்ம 80 to 90% ஆயிலை வந்து நம்ம இம்போர்ட் பண்றோம். பட் ஆனா என்ன ஒண்ணுன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல மக்கள் பயப்படுற அளவுக்கு ஒரு $120, $130 பர் பேரல்லாம் போகுமானா சான்சஸ் are less. ஏன்னா இன்னைக்கு ஆயில் டிபெண்டன்சியே குறைஞ்சிக்கிட்டு வருது, இன்க்ளூடிங் இந்தியா. இப்போ சைனாவெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40% எலக்ட்ரிக் கார்ஸ் வந்துருச்சுங்கிறாங்க ஆட்டோமொபைல்ஸ்ல. ஸோ இந்தியாவும் அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. உலக நாடுகள்லையும் பல பேர் இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை நோக்கி போறாங்க. ஸோ அப்படி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை நோக்கி போகையில் உங்களுக்கு வந்து ஜென்ரலாக வந்து demand for oil will go down. ஏன்னா இப்போ அது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் நம்ம சோலார் மூலம் பண்ணிக்கலாம், இல்லை தெர்மல் மூலம் பண்ணிக்கலாம், ஹைட்ரோ மூலம் பண்ணிக்கலாம், நியூக்ளியர் மூலம் பண்ணிக்கலாம், எது மூலம் வேணாலும் நம்ம வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அதனால வந்து பெரிய அளவில் வந்து அன்டில் அண்ட் அன்லஸ் ஒரு தொடர்ந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் பெரிய அளவில் இருந்தா தவிர நம்ம வந்து ரொம்ப பயப்படுற அளவுக்கு இல்லை.
இந்த மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு நடுவில் நடக்கிற இந்த பிரச்சனையில இந்தியா டைரக்டா இன்வால்வ் ஆகல. ஆனாலும் கூட இந்த பிரச்சனை இந்தியன் ருபி வேல்யூவோ இல்ல ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வையோ பாதிக்குமா சார்?
அடிபடும், அடிபடும். ஏன்னா ஓவரால் இப்போ நம்ம கரன்சி ஃபிளக்சுவேஷன் ஆல்ரெடி ஆயிடுச்சு. டிப்ரிசியேஷன் ஓரளவு 86 87 ரூபா அந்த ரேஞ்சில் வந்துருச்சு. ஸோ ஆயில் ப்ரைஸஸ் ஏறி இருக்குது. ஸோ அதனால நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். So we have to pay out much more. So சிறிதளவு இன்ஃப்ளேஷன் ஏறலாம். பட் இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த அளவுக்கு ஒரு இன்டென்ஸ் கான்ஃப்ளிக்ட் வந்து தொடர்ந்து போகுமா அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ பண்ண வேண்டியதை டப் டப்னு ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிச்சிடுறாங்க. இப்போ வார் அந்த காலம் மாதிரி 6 மாசம், ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம் போர் நடக்குது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ வந்து வெரி ஸ்பெசிபிக் டார்கெட்டட் அட்டாக்ஸ், அது எந்த இந்தியா பாகிஸ்தான் அடிக்கிறதாகட்டும், இல்லை அமெரிக்கா ஈரான் அடிக்கிறதாகட்டும், இஸ்ரேல் அல்லது ஈரான் இஸ்ரேல் அடிக்கிறதாகட்டும், எய்தர் வே. ஸோ அதனால அது ரொம்ப ப்ரொலாங் ஆகாது அப்படிங்கிறதா இந்த அளவுக்கு இன்டென்ஸ் ஃபைட்டிங் அதுக்கப்புறம் போய்கிட்டு இருக்கோம். ஒரு லெவலுக்கு மேல வந்து இப்போ உக்ரைன் ரஷ்யா ஃபைட் போய்கிட்டே இருக்கு. அதை யாரும் பெருசா கன்சிடர் பண்றது இல்லை. அதுக்கு தக்கன மக்கள் அட்ஜஸ்ட் ஆகிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஸோ அதனால இருக்கும், it will be a temporary thing. But இன்னொன்று நீங்க இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க அளவுக்கு குரோத்து வேற உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. ஸோ அப்படிங்கையில வந்து India has become, India வந்து ஒரு one of the safest investment world மாதிரிங்கிற மாதிரி ஆகிட்டு இருக்குது. முதல் எப்படி உலகம் பூரா பிரச்சனை நடந்தா அமெரிக்காவுக்கு பணத்தை கொண்டு போவாங்களோ, அது மாதிரி இப்போ இந்தியாவுக்கு உலக நாடுகள் பூராவும் பணத்தை கொண்டு வர விரும்புறாங்க. இந்த அளவு பிரச்சனை இருக்கக்கூடிய ஐ மீன் வேர்ல்டுல இந்தியா வந்து ஒரு சேஃப் ஹேவனா தோணுது. அது பிளஸ் யூஎஸ் டாலர் வீக்கனிங், அதனாலையும் இந்தியாவுக்கு வந்து பணங்கள் வர ஆரம்பிக்குது, வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சர்லையும் அதிகமான வரத்து வர்றதுக்கு சான்சஸ் are higher.
இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்க்கு இந்தியன் மார்க்கெட் பெருசாவே ரியாக்ட் பண்ணல, இது ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் அப்படின்னு சொன்னீங்க. ஏன் ரியாக்ட் பண்ணல சார்? என்ன பாசிட்டிவா நடந்துட்டு இருக்கு?
சரி, இந்தியா வந்து இப்போ ஏற்கனவே யூனிபோலார் வேர்ல்டு அப்படிம்போம், ஒரு ஒரு தலை தான் இருந்துச்சு. இப்போ வந்து பல பேர் தலையாயிருக்காங்க. ஏன்னா India, China, Russia, America, European Union, இது மாதிரி பல தலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. மல்டிபோலார் வேர்ல்டா ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ இந்தியாவும் வந்து இந்தியாவுடைய குரோத் ரேட்டு, இப்போ இந்தியா வந்து தன்னைத்தானே தற்காத்து கொள்வதற்கு வந்து ரொம்ப ஒரு சுப்பீரியர் பிளேஸ்ல இருக்கு. அது சமீபத்துல நம்ம எல்லாரும் நம்ம நெய்பர் பாகிஸ்தானோட நடந்த போர்ல பார்த்தோம். ஒரு நாள் ரெண்டு நாள்லயே இப்ப கம்பேரிட்டிவ்லி இப்ப ஈரான் அடிக்கிறதுல கூட இஸ்ரேல்ல கொஞ்சம் அடி வாங்குறாங்க. பட் ஆனா நம்ம வந்து பாகிஸ்தான் எவ்வளவோ மிசைல்ஸ், நூற்றுக்கணக்கான மிசைல்ஸ், ஆயிரக்கணக்கான மிசைல்ஸ் தொடுத்தாங்க. பட் அவ்வளவையும் இந்தியா ப்ரொடெக்ட் பண்ணுச்சு. ஸோ ப்ரொடெக்ட் பண்ணி அஃபென்சிவாகவும் இறங்கி அடிச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்தியா கிட்ட இப்ப டிஃபென்ஸ் வலிமை இருக்குது.
நம்பர் 1. நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் இருக்கு. நம்பர் 3 வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் க்ரோத் ரேட் இருக்குது. எல்லாத்தையும் தவிர ஃபாரின் இன்ஃப்ளோஸ் இந்தியாவுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா Indian economy, American economy doldrums comparatively. So அதை கம்பேர் பண்ணையில் Indian economy is much superior. Of course China இருக்குது, but it is communist country. So அதனால வந்து இந்தியா வந்து சேஃப் ஹேவனா நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ லிக்விடிட்டி அதிகரிச்சிருக்கு. அதனால வந்து இனி இருக்க இருக்க என்னுடைய எண்ணம் வந்து இனி இருக்க இருக்க இந்திய பங்குச்சந்தை வந்து நல்லா தான் இருக்குமே தவிர, அஃப்கோர்ஸ் வாலட்டிலிட்டி இருக்கும், ஏற்ற இறக்கம் இருக்கும், அதையெல்லாம் நம்ம தடுக்கவே முடியாது. Market is subject to risk, many risk. ஆனால் லாங்கர் டேர்ம் பாத் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அப்ஸ்விங்ல தான் இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு கருத்து.
செப்டம்பர்ல இருந்து மார்க்கெட் ஒரு டவுன் ட்ரெண்ட் போகும்போது FIIs நிறைய இங்கேருந்து வித்துட்டு போறதை பார்த்தோம். இப்போ இருக்கிற இந்த ஒரு என்விரான்மெண்ட்ல இந்தியன் மார்க்கெட்டை நோக்கி FIIஸோட பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கு சார்?
பாசிட்டிவாக தான் இருக்கு. அவங்க வர ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னுமேலும் வருவார்கள். மெயின் திங் வந்து கரன்சி அப்ரிசியேஷன். ஏன்னா இப்போ யூஎஸ் இன்ஃப்ளேஷன் அதிகரிக்கும். நம்ம இந்தியாவுக்கு எப்பவும் இன்ஃப்ளேஷன் இருக்கு, that is normal. அது இப்போ ரொம்ப கண்ட்ரோல்ல இருக்கு, 3-4% இருக்குது. ஸோ which is அதனால வந்து ரெண்டாவது டாலர் வீக்கன் ஆகுது. டாலர் வீக்கன் ஆகுது, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகையில அமெரிக்காவை நோக்கி பணம் போகும். டாலர் வீக்கன் ஆகையில எமர்ஜிங் மார்க்கெட்ஸை நோக்கி பணம் வரும். ஸோ இப்போ எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்ல வந்து ஒரு மேஜர் பெனிஃபிஷியரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஸோ அந்த இந்தியாவை நோக்கி பண வரத்து அதிகரித்து கொண்டிருக்கிறது, இனிமேலும் அதிகரிக்கும்.
இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே பார்த்தோம், க்ரூட் ஆயிலோட விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இதை சார்ந்த துறைகளா இருக்கட்டும் இல்லை மற்ற செக்டர்ஸா இருக்கட்டும், யாராவது இப்போ ரிஸ்க்ல இருக்காங்களா சார்?
சில ஜென்ரலா வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் சில பேர் பாதிக்கப்படுவாங்க, சில பேர் லாபம் அடைவார்கள். ஸோ இப்போ ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ஸ்ட்ரீம் பிளேயர்ஸ் வந்து இந்த க்ரூட் ஆயில் ப்ரைஸ் போகிறதுனால கொஞ்சம் பெனிஃபிட் அடைவாங்க. டவுன் ஸ்ட்ரீம் பிளேயர்ஸ், ரீஃபைனர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இன் அடிஷன் டு that ஏற்றுமதி செய்பவர்கள், இது மாதிரி அன்சர்டன்டிஸ் இருக்கையில ஏற்றுமதி செய்பவர்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. வேற உள்நாட்டை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கவங்க, டொமஸ்டிக் கன்சம்ஷனை நோக்கி இருக்கவங்க பெனிஃபிட் அடைவாங்க. அவங்களுக்கு அந்த அளவு பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்றேன். அது that means பெனிஃபிட்னு சொல்ல வரேன். ஸோ அதான் இதுதான். ஸோ ஜென்ரலாக அந்த ஏற்றுமதி இறக்குமதி துறைகள்ல இருக்கிறவங்க அதை பொறுத்து அவங்களுக்கு இப்போ ஆயில் கேஸ்ல இருந்தாங்க இருக்கையில வந்து அதை அப்ஸ்ட்ரீம் பெனிஃபிட், டவுன் ஸ்ட்ரீம் வந்து கொஞ்சம் பாதிப்படைவாங்க. Overall geopolitical tension, America trade war issues, இது மாதிரி பல இது இருக்கையில எக்ஸ்போர்ட் பண்றவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. டொமஸ்டிக் கன்சம்ஷன் உள்நாட்டுக்குள்ளேயே சப்ளை பண்றவங்க கொஞ்சம் பெனிஃபிட் அடைவாங்க.
செக்டர் வைஸா யாருக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், யாருக்கு லாபம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா ஓவராலா இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் நடக்கும்போது நம்ம தங்கத்தை தான் வந்து ஒரு ஹெட்ஜா வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனா தங்கத்தையும் தாண்டி வேற ஏதாவது அசட் கிளாஸ் இந்த மாதிரியான ஒரு போர் சூழல்ல நம்ம கன்சிடர் பண்ற மாதிரி இருக்கா சார்?
ஜென்ரலாக எனி ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ், இந்தியர்களுக்கு ரொம்ப அதிகமாக தெரிஞ்சது தங்கத்துக்கு அப்புறம் வெள்ளி. ஸோ தங்கம் பெனிஃபிட் அடையில வெள்ளியும் பெனிஃபிட் அடையும், கொஞ்சம் லேக் எஃபெக்ட் இருக்கும், அவ்வளோதான். பட் தங்கத்தளவுக்கு ஈக்குவல் ஆகுமா ஆகாதாங்கிறத விட தங்கம் விலை ஏறையில வெள்ளியும் விலை ஏறும், ஏறிக்கொண்டிருக்கிறது. நம்ம பார்த்தோம் இப்போ லாஸ்ட் ஒன் மந்த்லேயே கிட்டத்தட்ட வெள்ளி வந்து ஒரு 16-17% ஏறிடுச்சு. ஸோ அது மாதிரி தங்கத்தை தவிர்த்து இன்னொன்று நான் பார்க்கணும் அப்படின்னா ப்ராபப்ளி வெள்ளி பெட்டர். அதே மாதிரி இன்னொன்று வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் ஆர் நீங்கள் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனை விட்டுருங்க, இன்ஃப்ளேஷனரி சீனரியோவில் இன்னும் பெஸ்ட் ரிட்டர்ன் தரக்கூடியது பங்கு சார்ந்த முதலீடுகள். பங்கு சார்ந்த முதலீடுகளை வந்து மக்கள் பார்க்கலாம் இன்ஃப்ளேஷன் சினரியோவில். ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனுக்காக நான் போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன் பண்ணணும்னா கோல்டு அண்ட் சில்வரை தாராளமாக பார்க்கலாம். இப்போ கோல்டு ஃபண்டு தனியாக கிடைக்குது, சில்வர் ஃபண்டு தனியாக கிடைக்குது, கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டு சேர்ந்த ஃபண்டு கிடைக்குது.
பொதுவாகவே இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ், டிஃபென்ஸ் செக்டர்லேயே வந்து ஒரு ரேலி இருந்ததை பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில டிஃபென்ஸ் செக்டரை கன்சிடர் பண்ணலாமா? ஒரு இன்வெஸ்டர் அதை எப்படி அணுகணும் சார்?
இன்வெஸ்டர் அணுகையில வந்து ரொம்ப பறந்துகிட்டு இருக்க செக்டாரையோ பங்குகளையோ அல்லது ஸ்கீம்ஸையோ மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸையோ போய் பார்க்காம எது கொஞ்சம் டவுன்வர்டா இருக்குது, அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கன்சம்ஷன் செக்டார் இப்போ கொஞ்சம் டவுனா இருக்குது, கன்சம்ஷன் ஃபண்ட்ஸை பார்க்கலாம் மக்கள், அல்ல அந்த தீமை பார்க்கலாம். ஃபினான்ஷியல் செக்டார் ஏற்கனவே கொஞ்சம் டவுனா இருந்து கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது மாதிரி துறைகளில் வந்து மக்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப பறந்துக்கிட்டே இருக்க துறைகள்ல என்ன பிரச்சனைனா விழுகையில வந்து சடன், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ Israel conflict, Iran conflict, Ukraine conflict எல்லாம் சடான்னு சரியாயிடுச்சுன்னு வைங்க, அப்போ இந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் பூரா அதிகமாக குறையும். ஏன்னா ரொம்ப அதிகமான வேல்யூவேஷன்ல இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு டிஃபென்ஸ் பங்குகள் எல்லாமே. ஸோ அதனால இந்த தருணத்துல கருதாம கொஞ்சம் கூலான பிறகு மக்கள் வந்து டிஃபென்ஸ் செக்மெண்ட் தீமையெல்லாம் பார்க்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு சில கன்சப்ஷனோ இந்த மாதிரி செக்டர்ஸ்லாம் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் நிஃப்டி ஐடியும் சரி, இல்லை ஐடி துறைகளும் சரி, அவங்க கொஞ்சம் ஒரு ஏற்ற இறக்கத்துல இருக்கிறதா பார்க்க முடியுது. ஸோ நிஃப்டி ஐடியோட பர்ஃபார்மன்ஸ் ஓவரால் எப்படி இருக்கு சார்?
நிஃப்டி வந்து டெஃபினட்டா ஐடி வந்து டவுனாக தான் இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. இடையில கொஞ்சம் அப்புறம் அப்பாச்சு, அப்புறம் திருப்பி டவுனு. ஸோ இன்னும் ஆஸ் we speak இன்னைக்கு கூட ஐடி பங்குகள் எல்லாமே அடிதான் பட்டிருக்கு. ஸோ இப்போ ஒரு லாங் டேர்ம் எஸ்ஐபி பார்க்குறாங்க, எனக்கு நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நான் வச்சிருக்கேன், ஒரு டைவர்சிஃபிகேஷனுக்காக கொஞ்சம் கான்ட்ராரியன் பிக்காட்ட நான் போறேன் அப்படின்னா ஐடி ஃபண்ட்ஸை வந்து மக்கள் நோக்கலாம். ஒரு ப்ரொலாங்டு எஸ்ஐபியா இந்த செக்டர் டவுனா எவ்வளவு காலத்துக்கு டவுனா இருக்கோ அவ்வளோ காலத்துக்கு எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணிட்டு நல்லா அப் வரையில நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியில வந்துடலாம்.
நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து இந்த இஸ்ரேல் Iran டென்ஷன்ஸ்னால மார்க்கெட்ல பெருசா இம்பாக்ட் எதுவும் வரல அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கோம். இதை ஒரு பாசிட்டிவ் நோட்டா நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல மார்க்கெட் கொஞ்சம் ஓவர் இதுக்கு ரியாக்ட் ஆகாம இருக்கிறதுனால மார்க்கெட்ல ஏதாவது ரிஸ்க் இருக்குமா சார்?
இல்ல, அதாவது நம்ம மார்னிங் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 1% அடிக்கிறத அடிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா there are lot of people waiting in the queue to enter the market. எப்போ குறையும் நான் உள்ள வந்து இப்போ வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் லிக்விடிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லிக்விடிட்டி அதிகமாக இருக்கு. உள்நாட்டுக்குள்ளேயும் சரி வெளிநாடுகளையும் சரி, உள்நாட்டு மியூச்சுவல் ஃபண்டுகள், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும் இல்லையா, DII domestic institution investors, mutual ஃபண்டுகளையும் மாதா மாதம் 26,000 27,000 கோடி பணம் SIP மூலம் மட்டும் வந்துகிட்டு இருக்குது. ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டு குறைஞ்சிருச்சு, நல்லாவே குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ 5% 6%க்கு மக்கள் யாரும் போய் போட விரும்பலை. இன் ஜெனரலாக நான் சொல்ல வரேன், மக்களுடைய தாட் ப்ராசஸ் சொல்றேன். அப்படிங்கையில வந்து கோல்டு ரொம்ப ஏறிடுச்சுன்னு பயப்படுறாங்க. கோல்டு சில்வர் ரொம்ப ஏறிடுச்சோன்னு மக்களுக்கு, ஏன்னா அவங்க 5000 ரூபாயில பார்த்தாங்கன்னா 10,000 ரூபாயில நிற்குது. சில்வர் அதே மாதிரி 60,000 65,000த்துல பார்த்தாங்க, இப்போ 1,22,000 1,25,000த்துல இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கையில ஓகே மியூச்சுவல் ஃபண்டுகள் இன்னும் ஒரு மிதமான நிலையில இருக்குது பங்குச்சந்தை அப்படின்னு சொல்லிட்டு லிக்விடிட்டி வந்து நிறைய இருக்குது, நிறைய it is waiting to be invested. So அதனால லிக்விடிட்டி is also ஒரு மேஜர் ரீசன் சந்தை விழுகாம இருப்பதற்கு காரணம். மக்கள் ஐயம் கொள்ள வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய லாங் டேர்ம் வந்து இன்டாக்டா இருக்குது. ஸோ நீங்க இப்போ SIP போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க let them continue SIP, rain or shine, over valuation, under valuation அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அவங்களுடைய கோல் எப்போ வருதோ அந்த கோலுக்கு ஒரு 1 or 2 years அஹெடா பிளான் பண்ணி அந்த ஃபண்டை வந்து மெதுவா liquid fund, ultra short term ஃபண்டுக்கு move பண்ணி வச்சுக்கிட்டு தேவைகளுக்கு பயன்படுத்திக்க வேண்டியது. ஸோ அதனால ஆன் அண்ட் ஆஃபா பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஐயோ மார்க்கெட் ஏறிடுச்சு, சரி நான் இப்போ முதலீட்டை நிப்பாட்டுறேன், மார்க்கெட் இறங்கிருச்சு நான் கொண்டு வரேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க செல்வத்தை சேர்க்க முடியாது, உங்களுடைய வெல்த் க்ரோவே ஆகாது. ஆப்பர்ச்சுனிட்டி வரும் வரும்னு பார்ப்பீங்க, you will never get that opportunity.
Long term இன்டாக்டா தான் இருக்கு. SIP முதலீட்டாளர்கள் வந்து பெருசா சேஞ்சஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த ஷார்ட் டேர்ம்க்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பீரியடுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க, இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்க, இவங்கெல்லாம் எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவோம்? ஏன்னா ஷார்ட் டேர்ம் அப்படிங்கும்போது இப்போ ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா?
ஷார்ட் டேர்முக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்லையும் முதலீடு செய்யக்கூடாது.
Okay.
Index fund full risk fund, 100% equity. So அப்படி ஒரு 3 வருஷம் பீரியட் எல்லாம் கன்சிடர் பண்ணாங்கன்னா ஒரு கேட்டகரி இருக்கு, பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு. ஸோ அந்த பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டு அல்லது ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டு அது மாதிரி கேட்டகரியில முதலீடு பண்ணிக்கிறது தான் ஷார்ட் டேர்முக்கு நல்லது. ஒரு 5 வருஷம் 7 வருஷம் 10 வருஷங்கிறவங்க ஈக்விட்டி ஃபண்டுகளில் முதலீடு செஞ்சுக்கலாம். ஸோ இந்த பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டில் பண்ணையில் ஒரு 3-4 வருஷத்துக்கு பண்ணையில் எஃப்டியை விட கொஞ்சம் அதிகமான ரிட்டர்னும் கிடைக்கும் comparatively. Plus in addition to the டாக்ஸேஷனும் லோயராக இருக்கும், 12.5% டாக்ஸேஷன் வரும் long term capital gains tax.
சார், இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நிஃப்டி எல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்து பார்த்தோம்னா இப்போ நல்ல நமக்கு க்ரோத் தான் கிடைச்சிருக்கு. அப்போ ஷார்ட் டேர்ம்ஸ்க்கு ஏன் நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்ட் வேணாம்னு சொல்றீங்க சார்?
அப்படி பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னால போட்ட மிட் கேப் ஃபண்ட் நல்லா இருக்கும், ஸ்மால் கேப் ஃபண்ட் நல்லா இருக்கும், multi cap, large and mid cap எல்லா ஃபண்டும் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னையிலேருந்து 3 வருஷத்துக்கு முன்னால மார்க்கெட் என்னவா இருந்துச்சுன்னு பாருங்க.
Okay
2022 பேசுறோம்.
okay
கொரோனாக்கு அப்புறம் அப்டிக் ஆகி நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இன்னும் வளர்ச்சி வேகம் அதிகமாக இருந்தது. அதனால அன்னைக்கு போட்டவங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது. பட் 3 வருஷம் பீரியடுங்கிறது ஒரு பியூர் ஈக்விட்டி ஃபண்டுக்கு it is not enough.
okay.
Bare minimum 5 வருஷமாவது வேணும், or higher than that. So நம்ம ஜென்ரலா இன்னைக்கு லெவல்ல இன்னையிலேருந்து 3 வருஷம் எப்படி, 3 வருஷத்துல எப்படி இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. லக்கியா இருந்தா பாசிட்டிவா இருக்கும், இஃப் அன்லக்கியா இருந்தா நெகட்டிவா கூட இருக்கலாம், அல்லது ரொம்ப சொற்ப ரிட்டர்னா இருக்கலாம். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து அந்த நம்ம கோலுக்கு ஏத்த மாதிரி கேட்டகரியை சூஸ் பண்ணணும். That is very very important.
Thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.